அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. Sir என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 50 நாள் பிளான் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருப்போம். மே 5ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து அந்த 50 நாள் பிளானுக்கு பக்காவாக எல்லாருமே வந்து ரெடி ஆகிக்குங்க, சரிங்களா? அது வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண முடியுமோ ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி லாஸ்ட்டு ஸ்டாருக்கான அந்த டெஸ்ட்டு, கிங் ஸ்டாருக்கான டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் நம்ம இன்றைக்கி அனுப்பிடுவோம். அதுக்கப்புறம் அப்கமிங் வரக்கூடிய அந்த நாட்களில் ஓகேங்களா, மொத்தம் அடுத்து ஒரு 3 வாரம் இருக்கும். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அந்த 3 வாரம் சேர்த்து ஒரே ஸ்டார் டெஸ்ட்டு மாதிரி அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறேன். ஏன்னா இப்போ நான் 50 நாள் பிளானுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இந்த ஸ்டாருக்கு வந்து பார்த்தோன்னா ஒர்க் பண்ணனா அந்த 50 நாள் பிளான் வந்து நம்ம அந்த டைம் நான் ரெடி பண்ண முடியாமல் போய்டும். ஓகே, நான் கொஞ்சம் நெருக்கடி ஆகிடும். ஏன்னா அந்த 50 நாள் பிளான் பக்காவாக நான் கொஞ்சம் முன்னாடி ரெடி பண்ணி வச்சா தான் அந்த டைம் நாங்கள் நினச்ச மாதிரி நிறையா விஷயங்கள் நாங்கள் வந்து பண்ண முடியும். ஏன்னா அந்த 50 நாள் பிளான் தான் நான் பெருசாக இங்கே வந்து பிலீவ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? அதனால் இந்த அப்கமிங் வரக்கூடிய அடுத்த ஒரு 3 வாரம், அதாவது இந்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம், ஓகேங்களா? ஏன்னா இந்த மந்த் எண்டு வரைக்கும் நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த 3 வாரங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் டோட்டல் ஸ்டார்னு ஓவராலாக ஒரு நேம் வச்சு இந்த 3 வாரத்துக்கு தேவையான பாடங்கள் என்னென்ன பாடங்கள், ஜிகே பாடங்கள் நீங்கள் படிக்கணும், அந்த லிஸ்ட்டும் கொடுத்துருவேன். ஓகேங்களா? தமிழ் என்ன, ஜிகே என்ன, திருக்குறள் என்ன அப்படின்ட்டு அதுக்குண்டான வீடியோஸ்லாம் வந்துடும், லைவ் டெஸ்ட் வந்துடும், லைவ் டெஸ்ட் கொஸ்டின் பிடிஎஃப்பும் நம்ம வந்து கொடுத்துருவோம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லைவ் டெஸ்ட் பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம், லைவ் டெஸ்ட்டும் நடந்துடும். என்னென்ன பாடங்கள் கொடுத்துருக்கோமோ, இப்போ நம்ம வார வாரம் எத்தனை பாடம் படிக்கிறோம், அதிகபட்சம் ஒரு 4 பாடம் படிக்கிறீங்களா? அப்போ அந்த 4 பாடம், அப்புறம் ரெண்டாவது வாரம் மொத்தம் 3 வாரம், அப்போ மொத்தம் 12 பாடங்கள் இருக்கும், 12 to 14 பாடங்கள் இருக்குன்னு வச்சுங்க. அதுக்குண்டான லைவ் டெஸ்ட்டு வந்து மோகன் சாரும் கொடுத்துருவாங்க, மினிதா மேடம் கொடுத்துருவாங்க. தமிழுக்கும் அதே மாதிரி தான். அடுத்து ஓல்டு புக்கு நம்ம தமிழ் போகும்போது அதுக்குண்டானது வந்து பார்த்தோன்னா ராஜு சார் கொடுத்துருவாங்க, திருக்குறள் கொடுத்துருவாங்க. ஸோ நம்மளுடைய பார்ட் ஆஃப் ஒர்க் வந்து ரீசனிங், அதுவும் நம்ம வந்து சைட் பை சைட் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இந்த ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கும் ஒர்க் இருக்கிறது மாதிரி எங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா நிறைய ஒர்க் இருக்குது. அதனால தான் வந்து அந்த வீக்கெண்டு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் எடுக்கும்போது எங்களால் மற்ற ஒர்க்கு வந்து கான்சன்ட்ரேட், ஏன்னா அடுத்த 50 நாள் பிளானுக்கு நாங்கள் ரெடி பண்ணணும், அதையும் ரெடி பண்ணணும், இந்த இதுக்கு ரெடி பண்ணணும், இந்த லைவ் டெஸ்ட்டுக்கு உண்டானதும் ரெடி பண்ணணும். அப்போ ஒர்க் இருக்கிறதுனால நான் டோட்டலாக 3 சேர்த்து ஒரே டெஸ்ட்டாக அந்த மந்த் எண்டு நான் வச்சிடறேன். அதுக்கு பேர் டோட்டல் ஸ்டார்னு வச்சிடலாம். அப்போ அந்த 50 நாள் பிளானை நம்ம பண்ண முடியும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, டோட்டல் லெசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி முடித்த ஸ்டார் லெசனோட LESSON list, இதுக்கப்புறம் அடுத்த 3 வாரம் கொடுக்கக்கூடிய LESSON list, இது எல்லாம் சேர்த்து நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாக கூட கொடுக்குறேன். இதில் இருக்கக்கூடிய ஜிகே பாடங்கள் என்னென்ன பாடங்கள்லாம் நீங்கள் என்ன படிக்கலையோ ஒன்று ஒன்றா படிச்சுட்டே வாங்க. இந்த மந்த் எண்டுக்குள்ளே எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியுமோ கம்ப்ளீட் பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் கரெக்டாக படிச்சுட்டு இருக்கிறவங்க இப்போ அடுத்து வரக்கூடிய அந்த டோட்டல் ஸ்டாருக்கு உண்டான LESSON list நீங்கள் வரிசையாக படிச்சிடுங்க. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் படிச்சிருக்கீங்களோ மே 5ஆம் தேதி எல்லாருமே அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடணும், ரிவிஷன் பார்ட்டுக்கு வந்துடணும். அந்த இடத்துல ஒரு சிலர் 50% படிச்சிருப்பீங்க ஆல்ரெடி, ஒரு சிலர் 70% படிச்சு, ஒரு சிலர் 40% படிச்சிருப்பீங்க. ஸோ எல்லாருமே அந்த 50 நாள் பிளானில் முழுமையாக 100% படிச்சுங்கிற அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு அந்த 50 நாள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபினிஷ் பண்ணணும். 40% படித்தவங்க இன்னும் 60% படிக்க வேண்டியது இருக்கும், 30 படித்தவங்க 70 படிக்க வேண்டியது இருக்கும்.
70 முடித்தவங்க 30% அப்போ எவ்வளோ நீங்கள் முடிச்சிருக்கீங்களோ மீதி எல்லாமே அங்கே கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? ஆல்ரெடி பர்ஃபெக்டாக படிச்சுட்டு வரவங்களுக்கு அவங்களுக்கு அந்த ரிவிஷன் பிளான் கஷ்டமாக இருக்காது. கொஞ்சம் இங்கே வந்து இல்லை நான் வந்து இன்னும் 20% படிச்சிருக்கேன், இனிமேல் தான் நான் படிக்க போகிறேன், ஒரு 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 15-20 பாடம் தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா அங்கே வரும்போது கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஆகணும் நீங்கள். பட் ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். பட் கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்படணும், டைம் ஒதுக்கி பண்ணணும். நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா பக்காவாக நீங்கள் என்ன பண்ணிடலாம், அந்த 50 நாள் பிளானை சிலபஸ் வைஸ் பக்காவாக முடிச்சாலாம் நீங்கள் பயந்துக்கவே பயந்துக்காதீங்க. புரியுதுங்களா? நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் அந்த 50 நாள் பிளான் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் முடிச்சிடலாம். ஆனால் அது வரைக்கும் இந்த ஏப்ரல் மந்த்தை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அசால்ட்டாக விடக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதே மாதிரி நிறைய விஷயத்துக்கு ஃபஸ்ட்டு பயப்படக்கூடாது. அது அது நடந்துருமோ இது நடந்துருமோ அப்படின்னு பயப்படாமல் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் பாஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற அந்த தைரியத்தோடவே இருங்க. எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பயப்படுறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு அது மூலமாக வந்து இப்போ நீங்கள் நினைப்பீங்களா, இதனால் ஃபெயில் ஆகிடுவனோ, மேக்ஸ்னால் ஃபெயில் ஆகிடுவனோ, தமிழ்னால் ஃபெயில் ஆகிடுவனோ, இலக்கணம் நம்ம காலவாரி விட்டுருமோ அப்படின்னு நீங்கள் எந்த விஷயத்துக்கு நீங்கள் பயப்படுறீங்களோ, ஈவன் சயின்ஸ் நம்ம அந்த 5 மார்க் காலவாரி விட்டுருமோ, நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்களோ அதில் தான் நீங்கள் நல்ல மார்க் எடுப்பீங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த தடவை நீங்கள் எதை சாதாரணமாக நினைக்கிறீங்களோ அதில் மார்க் போக சான்ஸ் இருக்குது. ஏன்னா அதை நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்க. அப்படி பண்ணாதீங்க. எது உங்களுக்கு பலமோ அந்த பலத்தை பலமாகவே வச்சுக்கோங்க. சார் நான் வந்து இலக்கணத்தில் பலம் சார், அப்போ இலக்கணத்தில் மார்க் போகாத அளவுக்கு இருக்கணும். இலக்கணத்தில் நான் நல்லா ஸ்ட்ராங்கு சார், ஆனால் மார்க் போயிடுச்சுன்னா அப்படி அதனால் என்ன பிரயோஜனம்? இலக்கணத்தை ஸ்ட்ராங்குன்னு என்ன அர்த்தம்? மார்க்கே அங்கே போகக்கூடாதுன்னு அர்த்தம். அப்போ எது ஸ்ட்ராங்கோ அந்த ஸ்ட்ராங்கை வந்து வலுப்படுத்துங்க. அந்த ஸ்ட்ராங்கில் மார்க் வாங்கணுங்கிறதுல உறுதியாக இருங்க, மார்க் போகவே கூடாது. நீங்கள் எது வீக்குன்னு நினைக்கிறீங்களோ அதில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் நல்ல மார்க் எடுக்க வச்சு நீங்கள் சயின்ஸ் நீங்கள் பயந்துட்டு போவீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு போகிறது அங்கே பார்த்தீங்கன்னா 5ல் 4 கொஸ்டின் கூட கரெக்ட் ஆகலாம். ப்ளூ ஃப்ளே 2 கரெக்டாக வரும். அப்படி இப்படி நம்ம படித்ததில் ஒன்று வந்தால் கூட 3, புரியுதுங்களா? மினிமம் 3 மார்க்காச்சும் வந்துடும் நமக்கு. அப்போ நீங்கள் எதை நீங்கள் வந்து பயந்துட்டு இருக்கீங்களோ அதில் ஈஸியாக ஸ்கோர் வந்துடும். எதை நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்களோ அதில் போயிட்டு நம்ம வந்து 10 மார்க் நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். அதனால் எந்த கொஸ்டினாக இருந்தாலும் நமக்கு 1 மார்க் தான். புரியுதுங்களா? ஜிகேலாம் புக்கை தாண்டி அது இது நிறைய படிப்பீங்க. அவன் புக்கில் இருந்து சாதாரணமான ஒரு கேள்வி தான் கேட்டிருப்பாங்க, அதுக்குள்ளே போய் தப்பு பண்ணிட்டு வந்திருப்பீங்க, ஆர்டிக்கலை மாற்றி போட்டு வந்திருப்பீங்க. அப்போ எது நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் அப்படின்னு நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க. கஷ்டமான பாடங்கள் படித்தா தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. தேவையான பாடங்களில் நல்ல தரவாக இருக்கும். நமக்கு கொடுக்குற பாடங்கள் ஒவ்வொரு பாடமும் ரொம்ப முக்கியமான பாடங்கள். அதெல்லாம் நான் படிச்சிருக்கேன் அதெல்லாம் ஈஸி அப்படின்னு நினைக்காதீங்க, அதுதான் காலவாரி விடும். அதனால் எது படித்தாலும் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா பாடத்துக்கும் நீங்கள் வந்து முக்கியமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. பயந்துக்காதீங்க. இதனால் போய்ட்டு அதனால் போய்ட்டு பயப்படாதீங்க. எதனால் போய்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதில் நல்ல ஸ்கோர் வந்துடும்.
ஆனால் எதில் ஈஸியாக வாங்கிடணும்னு நினைக்கிறீங்களோ அதில் தான் காலை வாரி விடும். ஸோ ரெண்டுமே நீங்கள் உஷாராக இருந்துக்கணும். கிளியரா புரிஞ்சுங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம கிங் ஸ்டாருக்கு உண்டான டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் கொடுத்துருவோம். அது இல்லாமல் அடுத்து டோட்டல் ஸ்டார், அதாவது அப் டு ஏப்ரல் மந்த் வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டியதுக்கானது டோட்டல் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக LESSON LIST ஃபுல்லாகவே நான் கொடுத்துருவேன். ஸோ அடுத்தது நீங்கள் இந்த மாதம் ஃபுல்லாக தான் பண்ண போகிறீங்க. நாங்கள் அந்த 50 நாள் பிளானுக்கு என்னென்ன ரெடி பண்ணுமோ ரெடி பண்ணிட்டே இருக்க போகிறோம். நீங்கள் இந்த 50 நாள் பிளான் ரெடி ஆகிறதுக்கு இந்த மாதம் என்னென்னலாம் நீங்கள் படிக்கணுமோ, உங்களால் படிக்க முடியுமோ படித்து வச்சுங்க. ஏன்னா எது நீங்கள் படித்தாலும் அந்த இடத்துல 50 நாள் பிளானில் ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ நான் வந்து சார் நான் முகலாயர்கள் படிக்கல, படிங்க. அந்த இடத்துல ஹிஸ்ட்ரி வரும்போது உங்களுக்கு அந்த முகலாயர்கள் பாடம் ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக போயிடும். எதெல்லாம் நீங்கள் முக்கியமான படங்கள் படிக்கணுமோ படித்து வச்சுங்க. சார் நான் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கிற அந்த ஸ்டார் டெஸ்ட்லாம் இன்னும் நான் அட்டன் பண்ணல, அதில் இருக்கிற படங்களை ஃபஸ்ட்டு முடிங்க. நம்ம கிட்டத்தட்ட 22 படங்கள் மேலே முடிச்சிட்டோம். அப்போ அதில் எதெல்லாம் முடிக்கலையோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டே வாங்க. அடுத்து இப்போ நான் கொடுக்குற டோட்டல் ஸ்டாரில் என்னென்னலாம் முடிக்க முடியுமோ முடிங்க. இந்த மந்த்து எண்டுக்குள்ளேயே எல்லாராலையும் முடிச்சிட முடியாது. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ முடிக்கிறீங்களோ முடிங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அசால்ட்டாக இருக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த நாள் அங்கே கிடைக்காத அந்த 50 நாள் பிளான் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்னா இங்கே படிக்கிற ஒவ்வொரு பாடங்களும் ரொம்ப, நாங்கள் இந்த ஸ்டார் டெஸ்ட்டில் கொடுக்குற அந்த லெசன்லாம் ரொம்ப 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 முக்கியம். அது எல்லாமே அந்த 50 நாள் பிளானில் யூனிட் வைஸ் நீங்கள் படிப்பீங்க. இங்கே ஒரு பாடம் வந்து பாலிட்டியில் படிக்கிறீங்க, தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி அப்படின்னா அங்கே பாலிட்டி படிக்கும்போது அந்த பாடம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அங்கே ஈஸியாக முடிச்சுட்டு போயிடுவீங்க. நீங்கள் அந்த பாடத்துக்கு ரொம்ப நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க. சொல்கிறது புரியுதுங்களா? அது இல்லாமல் நம்ம மேக்ஸுக்கு வேறு நான் எடுக்க வேண்டியது இருக்குது. 625 சம்மு நான் 25 லைவ் நான் நடத்தணும்னா நான் முன்னாடியே ப்ரிப்பேர்டாக எல்லாமே கொஸ்டின்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி நான் பக்காவாக எடுத்து வச்சா தான் அந்த லைவை நான் கொடுக்க முடியும். ஏன்னா நான் அங்கே போய் உட்காந்துட்டு அந்தந்த டைமில் நான் வந்து யோசிச்சுட்டு உட்காந்துட்டு நான் கொடுக்க முடியாது. அப்போ பிஃபோராகவே அதுக்கான வேலைகள் நான் செஞ்சால் தான். எல்லாருக்குமே இங்கே வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைட்டில் தான் இருக்குது. ஸோ அந்த 50 நாள் பிளானுக்கு நாங்கள் இப்போ இருந்தே ஓடிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் எவ்வளோ தூரம் ஓடணும்னு பாருங்கள். எங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஓடணும், புரியுதுங்களா? எங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஓடணும். அந்தளவுக்கு உங்களுடைய வேகம் இருக்கணும், விவேகமும் இருக்கணும், புத்திசாலித்தனமும் இருக்கணும், சரிங்களா? ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும், ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும். மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்த இடத்துலையும் பயந்துக்காதீங்க, பார்த்துக்கலாம். அதான் சொல்கிறல, எது இருந்தாலும் பார்த்துக்கலாம். இந்த 50 நாள் பிளான் உங்களை முழுமையடைய வைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் பெயிண்ட், நம்ம ஸ்டுடியோ ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்க சொல்லியிருக்கேன். கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கிறதுனால அந்த வெளிச்சம் அந்த இதெல்லாம் ரொம்ப இது வரனால பெயிண்ட் அடிக்க சொல்லியிருக்கோம். அதனால தான் கொஞ்சம் அந்த 2-3 நாளாக நான் வீடியோ வந்து என்னால் வந்து கொடுக்க முடியல. இப்போவும் இந்த ஒர்க் இன்றைக்கி தான் கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பெயிண்ட் வச்சே நான் சொல்கிறேன் பாருங்களேன். நமக்கு என்னென்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு இதுலேயும் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. யார் வீட்டில் எவ்வளோ பெயிண்ட் அடிச்சிருக்கோ அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த 50 நாளில் எல்லார் வீட்லேயுமே பெயிண்ட் பக்காவாக ஒரே மாதிரி அடிச்சிருக்கணும். எனக்கு அதுதான் சார், என் வீட்டில் வந்து கொஞ்சம் தான் அடிச்சிருக்கேன், நான் ஒரு பக்கம் தான் அடிச்சிருக்கேன் சார், நான் இவ்வளோ தான் அடிச்சிருக்கேன் சார், நான் ஓரளவு அடிச்சிருக்கேன். அப்போ நீ 50 நாள் பிளான் ஈஸியாக முடிச்சிடலாம்.
சார் நான் ரெண்டே ரெண்டு தாங்க சார் அடிச்சிருக்கேன். அப்போ 50 நாள் பிளான் நீங்கள் பக்காவாக நீ வேலை செஞ்சால் மட்டும்தான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீ என்ன பண்ண முடியும், எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக முடிக்க முடியும். ஸோ என்னென்னா யார் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அந்த 50 நாள் பிளானில் யார் எவ்வளோ உழைக்கணுங்கிறது நீங்கள் முன்னாடியே உங்களுக்கு தெரியும். நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம், எவ்வளோ முடிச்சிருக்கோம், நான் எவ்வளோ படிக்க வேண்டியது எல்லாருக்குமே ஒரு அளவு ஐடியா தெரியும். நான் இந்த வாரம் எண்டுக்குள்ளே உங்களுக்கு நான் அப்பப்போ LESSON LIST நான் அனுப்பிவிட்றேன். இப்போ பாலிட்டினா என்னென்ன வேர் டு ஸ்டடி, என்னென்ன லெசன்லாம் நம்ம படிக்க போகிறோம் அந்த இடத்துல யூனிட் வைஸ், ஹிஸ்ட்ரியில் என்னென்ன பாடங்கள்லாம் படிக்க போகிறோம், இது எல்லாமே LESSON LIST நான் வந்து முன்னாடியே வந்து அப்பப்போ நான் ரெடி பண்ணுறது நான் கூட இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் அதான் வேலை. அப்பப்போ ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி இதுதான் இப்படி தான் பண்ண போகிறோம், இப்படி தான் பண்ண போகிறோம்னு ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அது வெயிட் பண்ணுங்கள். அது வரைக்கும் நீங்கள் மற்ற ஸ்டார் லெசனோட லிஸ்ட் நீங்கள் படிச்சுட்ருங்க, புரியுதுங்களா? அதில் முடிக்காத பாடங்கள் இருந்தால் தயவு செஞ்சு முடிச்சுட்டு வாங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியமாக அந்த 43 லெசன் 45 லெசன்ஸ் இருக்கும். ரொம்ப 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 முக்கியமான லெசன்ஸ் எல்லாமே. கிளியராக புரிஞ்சுங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அதே மாதிரி நம்ம பேட்சில் ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணுறவங்க ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணிடுங்க, அது பிரச்சனை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. நம்ம பேட்சில் ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணுறவங்க ஸ்கெடியூல் பாட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்கெடியூல் வைஸ் வந்து உங்களுக்கு அங்கே வந்துடும், ஓகேங்களா? இல்லை நம்ம batch student star test follow பண்ணுறீங்கன்னா ஸ்டார் டெஸ்ட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பண்ண முடியுமோ பண்ணிட்டே வாங்க. எல்லாருமே மே 5ஆம் தேதி கம்பல்சரி நீங்கள் வந்து என்ன பண்ணிடணும், நீங்கள் அந்த ரிவிஷனுக்கு ரெடி ஆகிடும். அதேமாதிரி ஒரு ஜென்ரல் லைவ் வரேன் நான். இந்த இன்றைக்கி வர முடியுமான்னு தெரியல, நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஜென்ரல் லைவ் நான் வரேன். பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் வரணும், யூடியூபுக்கும் வரணும், வரேன், ஓகேங்களா? அது வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க. கிளியரா புரிஞ்சுங்களா? ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக இது பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ பதிவு வந்துகிட்ருக்கு, தொடர்ந்து நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.